SRI SOWDAMBIGAI JOTHIDAM நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து ஐப்பசி மாத பொது பலன்களை நம்ம பார்ப்போம். ஐப்பசி மாதம் அதாவது 17 அக்டோபர் 17ல இருந்து நவம்பர் 17 இந்த ஒரு மாத காலங்கள் சூரியன் அதாவது துலாம்ல நீச்ச நிலையில இருப்பார். சூரியன் வந்து வலுவிழந்த நிலையில இருப்பார். அதே மாதிரி அதைத்தான் வந்து நம்ம தீபாவளின்னு கொண்டாடுறோம். அந்த ஐப்பசி அமாவாசையை, ஐப்பசி அமாவாசை 20ஆம் தேதி வருது. அக்டோபர் 20ஆம் தேதி 3:45, 3:45ல இருந்து 5:55, மறுநாள் 5:55 PM, 3:45 PMல இருந்து மறுநாள் 5:55 PM வரைக்கும் அமாவாசை இந்த மாதத்துல நடைபெறுதுங்க. அதைத்தான் நம்ம வந்து தீபாவளின்னு நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி குரு பெயர்ச்சி இந்த மாதம் இருக்குதுங்க. குரு வந்து 18ஆம் தேதி மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வராரு. அதே மாதிரி சனி வந்து மீனத்துல இருக்கிறார். சனி மீனத்துலையும், ராகு கும்பத்திலையும், கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. அதே மாதிரி சுக்கிரன் இந்த மாதம் வந்து சுக்கிரன் வந்து நீச்ச நிலையில இருப்பார். குரு உச்சமடைகிறார் இந்த மாதம். அதே நேரத்துல சுக்கிரன் வந்து நீச்ச நிலையில அடைவார். அதாவது சுக்கிரன் வந்து வலு இழப்பார். பொதுவாகவே வந்து சுக்கிரன் வந்து வலு விளக்கக்கூடாது. யாரோட ஜாதகத்திலையும் சுக்கிரன் வலு இழக்கக்கூடாது. குரு வந்து காசை கொடுப்பாரு, ஆனா அதை அனுபவிக்கிற தன்மையை வந்து சுக்கிரன் தான் வந்து அந்த சொகுசை அனுபவிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நல்லா அயன் பண்ண சட்டை போடணும், நல்ல பர்ஃப்யூம்லாம் அடிச்சுக்கணும், சென்ட் இண்டு வாசனை திரவியங்களை உபயோகப்படுத்தணும் அப்படின்னா சுக்கிரனோட வந்து ஆதிக்கம் வந்து நல்லா, அதாவது சுக்கிரனோட நிலை வந்து நல்லா இருக்கணும். இந்த மாதத்துல என்ன நடக்குதுன்னா 13 நாள், முதல் 13 நாள் வந்து நீச்ச நிலையில இருப்பாரு சுக்கிரன். அதுக்கப்புறம் ஸ்தான பலத்தோட அதுக்கப்புறம் வந்து 15 நாள் வந்து தன்னோட சொந்த வீடான அதாவது துலாம்ல வந்து ஒரு 15 நாள் நல்ல நிலைமையில இருப்பார். இந்த 13 நாள் தான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய அமைப்புகளா இருக்கும். என்ன ஜாக்கிரதையா இருக்கும்? சுக்கிரன்னா வந்து காதல், காமம் அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், அந்த மாதிரி அமைப்புகளை சுக்கிரன் தான் கொடுப்பாரு. அதே மாதிரி புதன் வந்து 7 நாள் மட்டும் துலாம்ல இருப்பாரு. நட்பு நிலையில துலாம்ல இருப்பார். 7 நாள் மட்டும் சூரியனோட இணைஞ்சி 7 நாள் மட்டும் இருப்பாரு. அதுக்கப்புறம் 23 நாள் விருச்சக வீட்டுல வந்து 23 நாள் இருப்பாரு. இதுதான் உங்க இந்த கோச்சார நிலை. இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம துல்லியமான பலன்களை பார்ப்போம். மேசராசி செவ்வாயோட ராசி. செவ்வாய் வந்து இந்த காலகட்டத்துல 10 நாள் உங்க ராசியை பார்ப்பாரு. அதாவது ராசிநாதனாகி உங்க ராசியை பார்க்கறது ஒரு நல்ல விசேஷம்தான். இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கோபங்கள் ஜாஸ்தியா வரும். முதல் 10 நாள், பிற்பகுதி வந்து 10 நாள் 20 நாள் வந்து விருச்சகத்துக்கு போயிடுவார். அதுவும் தன்னோட வீடு தான்.
ஆட்சி பலமா இருப்பாரு. அந்த காலகட்டத்துல செவ்வாய் மறைஞ்சிருக்கிறது ஒரு விதத்துல நல்லது. முதல் 10 நாள் வந்து கோபங்கள் நிறைய வந்து கோபங்கள் நிறையா வரும். அதை கட்டுப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தந்தை, அதாவது தாய், கல்வி, வீடு, வாகனம் குறிக்கக்கூடிய 4ஆம் இடம். 4ஆம் இடத்துல குரு உச்சமடைகிறது ரொம்ப விசேஷங்க. உங்க பாக்யாதிபதி 4ஆம் இடத்துல ஒரு கேந்திரத்துல உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். தாய் வழி உறவு, தாய் மாமன், அந்த உறவுகள் அமைப்புகள்லாம் வந்து நல்லா இருக்கும். என்ன அப்படின்னா தாய் மாமன் வந்து உங்களுக்கு உதவக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ரொம்ப நாளா வந்து தாய் மாமன் பொண்ணை வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அது தள்ளி தள்ளி போகும். இல்லை மாமன் வந்து இல்லை சரியில்லை, சரியா வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். இந்த காலகட்டத்துல வந்து தாய் வழி உறவுகள், தாய் மாமன் உறவுகள்லாம் வந்து பலப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பெண்கள், அதாவது தாய் மாமன் பெண் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்லபடியா இந்த காலகட்டத்துல நல்ல விதமா இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் நல்ல விதமா, ஏன்னா 4ஆம் இடம் தான் கல்வி. கல்விகள் குரு வந்து இருக்கிறதுனால, அதுவும் உச்ச குரு இருக்கிறதுனால மாணவர்கள் வந்து மேசராசி மாணவர்கள் வந்து நல்லா பயிலக்கூடிய, அதாவது போன மாசம் வரைக்கும் மார்க் கம்மியா இருக்கேன், ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல, அதாவது குரு ஒரு வருஷம் வந்து 4ஆம் இடத்துல தான் இருப்பாரு. ஸோ இந்த ஒரு வருஷம் வந்து கல்வியில நல்ல ஆர்வம் இருக்கும், நல்ல மார்க் எடுக்கும், நல்ல மார்க் எடுப்பீங்க, எடுக்கக்கூடிய தன்மைகள்லாம் நல்ல விதமா இருக்கும். அதே மாதிரி வீடு வாகன சேர்க்கை, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு வீடு அமையுங்க. அதே மாதிரி வாகனம், ரொம்ப நாளா வந்து ஒரு பைக் வாங்கணும்னு, ரொம்ப நாளா நமக்கு பிடிச்ச பைக் வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன், வாங்கவே முடியல. இல்லை ஒரு நல்ல கார் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா வாங்கவே முடியல. அதாவது கையில காசு இருக்குது ஆனா வாங்க முடியல, நம்ம நினைச்ச கலர் கிடைக்கல, இல்லை நம்ம மாடல் கிடைக்கல, இல்லை நம்ம நினைச்ச பைக்கு அப்ப கொஞ்சம் ஸ்டாக்ல இல்லை, ஏதோ ஒரு தடைகள் இருந்துக்கிட்டே இருந்தா அந்த தடைகள்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்குது. அதே மாதிரி உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். என்ன, சுக்கிரன் வந்து நீச்ச நிலையில இருக்கிறார். இப்ப குரு வந்து இந்த மாசம் உச்சமடைகிறாரு 18ஆம் தேதி. ஆனா சுக்கிரன் ஒரு 13 நாள் இந்த மாசத்துல நீச்ச நிலையில இருப்பார். நீச்ச நிலையில இருக்கிறது மட்டும், நீச்ச நிலையில இருக்கிறது ஒரு குறை இல்லை அப்படின்னா கூட சனியோட பார்வையில இருக்கக்கூடாது, அதுதான் குறை. அப்ப என்ன கிடைக்கும் என்ன அப்படின்னா, 6ஆம் இடத்துல ஒரு அது ஏதாவது ஒரு அசுப செலவு, அசுப செலவுனா ஒரு மருத்துவம் இல்லை ஏதோ ஒரு அதாவது அசுப கடன் உருவாகக்கூடிய தன்மைகள் இருக்கு. அதை கொஞ்சம் கவனமாக ஞாபகம் வச்சுட்டு செயல்படுங்க. அது உங்களை நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரனை வந்து பெண்கள் சம்பந்தமா 6ஆம் இடம்லாம் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு. 6ஆம் இடத்துல சுக்கிரன் மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லை. அந்த சனி பார்வை இருக்கிறதுனால பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இந்த காலகட்டத்துல வந்து யூஸ் பண்ணிக்காதீங்க. அதாவது இப்போ என்ன சொல்றது, வார்த்தைகளை பார்த்து பிரயோகப்படுத்துங்க. ஏன்னா முதல் 15 நாள் வந்து உங்க ராசியை வந்து உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து பார்ப்பாரு. கோபங்கள் ரொம்ப ஜாஸ்தியா வரக்கூடிய தன்மைகள் இருக்கு. அதனால வந்து ஏதாவது பிரிவினைகள் வரக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க பெண்கள் விஷயத்துல. பெண்களால் மனக்கசப்பு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கவனமா கையாளுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது அடுத்த 15 நாள் சுக்கிரன் வந்து தன்னோட அதாவது 7ஆம் இடத்துல உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது சூரியன் கூட சேர்ந்து இருப்பாரு. சூரியனோட சேர சேர வந்து அஸ்தமனம் ஆகிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஆனா அது ஸ்தானபலமா இருப்பாரு. துலாத்துல வந்து சுக்கிரன் தன்னோட வீடு ஸ்தானபலமா இருக்கிறதுனால அந்த இப்ப நான் சொன்னேன்ல முதல்ல 13 நாள் பிரச்சனை பிரச்சனை, அந்த பிரச்சனையெல்லாம் 13 நாள் கழிச்சு தான் சரியாகக்கூடிய தன்மைகள் சரியாகும். ஏன்னா அவர் வந்து அந்த சனி பகவான் வந்து உச்ச குருவால பார்த்து தான் பார்க்கிறாரு. அதனால வந்து பிரச்சனைகள் இருக்கும், அது தாங்கக்கூடிய அளவுகளை இருக்கும். சரியா? அந்த பிரச்சனைகள் 13 நாளைக்கு அப்புறம் அதுவாகவே சரியாகும். அதனால கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல செவ்வாய் போகும்போது உங்களுக்கு வந்து புதனோட தான் இணைய போறாரு. தன்னோட சொந்த வீட்டுக்கு போறாரு. அதாவது masham அவரோட வீடு, இன்னொரு வீடு விருச்சகம். விருட்சத்துக்கு போகும்போது உங்களுக்கு அந்த இருந்து வந்த கோபங்கள்லாம் உங்களுக்கு குறையும். கோபத்தை வந்து நீங்க வெளிப்படுத்துற தன்மை பொதுவாகவே மேசராசிக்காரங்க கோபம் கொஞ்சம் தாட்டு பூத்துன்னு பேசக்கூடிய ஆளுங்க தான். அந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுற அமைப்புகள். எப்ப செவ்வாய் வந்து 10 நாளுக்கு பிற்பாடு ஐப்பசி மாதத்துல ஒரு 10 நாள் மட்டும்தான் உங்க ராசியை பார்ப்பாரு. சுக்கிரன் 13 நாள் நீச்சத்துல இருப்பாரு. இந்த ஒரு 15 நாள் ஒரு பாதி மாசம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய தன்மைகள் உங்ககிட்ட இருக்கணும். பெண்கள் சார்ந்து, அதே மாதிரி அரசாங்கம் சார்ந்தும். ஏன்னா சூரியன் வந்து நீச்ச நிலைமையில இருப்பார்.
நீச்ச நிலைமையிலிருந்து செவ்வாயோட சேரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை தான் கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டுமே நெருப்பு கிரகம், ரொம்ப ஆவேசமா இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். சரியா? அதனால இந்த வேற ரெண்டு விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இப்ப சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.